நாக்கு உள்ள ஒரு பீஸ் போயிடுச்சு. செத்து போயிட்டானு.
1 HP.
ஆனா காணா. பின்னாடி பின்னாடி
இன்னொருத்தன் பறந்து வரான். அவ்வளவுதான்.
அவனை அழுத்தி விடுங்க. பின்னாடி பின்னாடி
முடிச்சு. இங்க ஒருத்த அவுட்டு.
இந்த இன்னொரு ஏன்ட்ட ஏன்ட்ட வரேன், ஏன்ட்ட வரான்.
ஐஐ
யாரு?
இந்த வீட்டுல, இந்த வீட்டுல.
இந்தா வந்துட்டேன்.
ஏன்ட்ட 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 புடிச்சுக்கோன்னு நினைக்கிறேன். இந்த கார்னர்ல ஒருத்தன் இருக்கான்.
ப்ரோ இரு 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 இரு.
முடிஞ்சா?
என்ன எதுதான் தெரியாதுங்க.
ப்ரோ ப்ரோ கிட்ட வராத ப்ரோ, கிட்ட வராத ப்ரோ. இதை எனக்கு குத்த விட மாட்டாங்க. ஆடா
மேல இருக்கானா?
இல்ல அந்த சைட்ல இருக்கு.
மேல மேல ஒருத்தன் இருக்கான் பாரு.
நாக்கு
வெளியே வெளியே ஒருத்தன்.
இதான் உள்ள ஒரு பீஸ் போயிடுச்சு. செத்து போயிட்டானு.
உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க.
உள்ள ஒருத்தன் இருக்கான், ஒருத்தர்.
ஏய்
என் மேல
முடிச்சிரு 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 முடிச்சிரு.
பார்த்து பார்த்து பார்த்து.
இங்க இருக்க ரெண்டே முடிச்சிடு
ப்ரோ இது ஒன்லி ஷார்ப்பு. இவர் போன மேட்ச் உங்கள்கிட்ட லாண்ட் அவுட் தானே?
ப்ரோ. ஏன்ட்ட வாங்க. இல்ல நான் இங்க முடிச்சிடுங்க. அங்க பாரு அங்க பாரு. முடிச்சு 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 முடிச்சு.
தூக்கம் தூக்கம் வர வெறியா இருந்துச்சா?
இந்த பெட்டி இந்த ஆளு உங்ககிட்ட லாண்ட் அவுட் தானே? ஒன்லி ஷார்ப்
இல்ல இல்ல நீ ஏன் ப்ரோ அதுல டைவர்ட் ஆகுற?
இருக்கானோட ஏக பேர் இருக்கான்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
கதற விட்டானுங்க.
ஓகே,
ஏய் நாக்கா நல்லா அடி வாங்கினானுங்கய்யா.
ஏன் பின்னாடி ஒருத்தன்.
1 HP ஏறி அவன் அழுத்துங்க. கொஞ்சம் கேப் விடாம.
நான் உள்ள இருக்கானோ?
உள்ளதான் உள்ளதான்.
டைம் முடிஞ்சு போச்சு.
இன்னொரு பீஸ், இன்னொரு பீஸ், இன்னொரு பீஸ். டேய்.
ஒருத்தன்ட்ட மூணு பேர் இருக்காங்க. எப்பா 1v4 அவன்.
இந்த இருட்டுல யாருன்னே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. எல்லாம் ஒரே எல்லாம் செத்தான் பாட்டு நாக்கா போறான் ஜஸ்ட் மிஸ்.